இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சிக்கு பெயர் EYE MOMENT, கண் அசைவு பயிற்சின்னு பேருங்க. இது எப்படி செய்யறதுன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து டார்க் ரூம் தேவையில்லை, இருட்டான அறை தேவையில்லை. இது சாதாரண வெளிச்சத்தில் நீங்கள் பண்ணலாம். அதுக்கு என்ன செய்ய ரெடி பண்ணணும்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு விஷயம் ரெடி பண்ணணும். பாருங்கள், இந்த பேப்பரில் பாருங்கள். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு புள்ளி வைக்கணும். பேனா எடுத்து பேப்பர் எடுத்து ஒரு புள்ளி வச்சுட்டு அங்கேருந்து ஒரு கோடு போடணும். சும்மா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு புள்ளி வச்சு கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு கோடு போட்டிருக்கேன். இது வந்து நானே ரெடி பண்ணணுங்க. இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்கிறேங்க. ஒரு புள்ளி வைக்கணும், ஒரு கோடு போடணும், இன்னொரு புள்ளி வைக்கணும். அப்புறம் அந்த கோடு வந்து அப்படியே வேறு வேறு இடத்துக்கு கோடு வந்து அப்படியே லெஃப்ட் சைடில் போகணும், இன்னொரு புள்ளி ரைட் சைடில் வரணும், மேலே போகணும், கீழே வரணும். இந்த மாதிரி கச்சா முச்சான்னு ஒரே கோடு தாங்க. ஒரு கோடு என்ன ஆகுதுன்னா, ஒரு கோடு போகுது, நிற்கிது, புள்ளி மேலே கீழே பக்கவாட்டு தூர பக்கம் திரும்பணும், மறுபடியும் ஒரு புள்ளி, இப்படி மாறி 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 கண் பயிற்சி பண்ணுறதுக்காக. சில புள்ளி தொடர்ந்து மூணு மேலே போகணும், மூணு ரைட்டில் போகணும், லெஃப்ட்டில் போகணும், மேலே போகணும், மாறி மாறி, புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி நான் சும்மா ஒரு சாம்பிளுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் இந்த மாதிரி எவ்வளோ பெருசு வேணாலும் பண்ணிக்கலாம். கோலம் போடும் பொழுது சின்ன கோலம் பெரிய கோலம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி நான் வந்து ஒரு சிம்பிளாக உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு சின்னதாக ரெடி பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்து ஒரு ஸ்கெட்ச் பென்சில் இல்லை பேனா பென்சில் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம்னா நல்லா வரையலாம். எந்த அளவுக்கு வேணால் வரைஞ்சிக்கலாம். ஒரு சிம்பிளாக ஒரு சாதாரணமாக வரைஞ்சிருக்கேன். நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா? ஆரம்பம் முடிவு, அவ்வளோதாங்க. அந்த ஒரு கோடுனா போயிட்டுருக்கணும். ரெண்டு ரெண்டு ஒரு கோடு வந்து ரெண்டாலாம் பிரியக்கூடாது, புரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டுட்டு எஸ் இ, எஸ்ன்னா ஸ்டார்ட்டு, இன்னா எண்டு, ஆரம்பம் முடிவுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு காகிதம் நீங்கள் தயார் செய்யணும். செஞ்சாச்சுங்களா? செஞ்சுட்டு என்ன பண்ணணும், சாதாரண வெளிச்சம், இருட்டறை கிடையாது. அங்கே என்ன பண்ணணும்னா, உங்கள் கண்ணுக்கு முன்னால் பாருங்கள், உங்கள் கண்ணுக்கு முன்னால் ஒரு அடி கேப்பில் இருக்கணும். பாருங்கள், ஒரு அடி கேப்பில் இருக்கணும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப தூரம் போயிட வேண்டாம், ரொம்ப பக்கம் வர வேண்டாம். கண்கள் உங்கள் முகத்துலேருந்து ஒரு அடி ஒரு அடி தூரத்தில் வச்சுட்டு நல்லா பாருங்கள். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஸ்டார்ட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, இந்த முதல் புள்ளி, இந்த புள்ளியை பார்க்கணும். பார்த்துட்டு அந்த கோடு இருக்குல்ல, அந்த கோடு கோடு கூடவே சேர்ந்து பார்க்கணும். மறுபடியும் அடுத்த புள்ளியை பார்க்கணும். கண்ணை மூடி திறக்கணும், கண்ணடிக்கணும், பிளிங்க் பண்ணணும். மறுபடியும் கோட்டு வழியாக வந்து அடுத்த புள்ளியை பார்க்கணும். இப்படி அந்த கோடு எங்கெங்கெல்லாம் போகுதோ, எந்தெந்த புள்ளியில் நிற்குதோ, ஒவ்வொரு புள்ளியை பார்க்கும் பொழுதும் கண்ணடிக்கிறீங்க, பிளிங்க் பண்ணுறீங்க. அப்புறம் அந்த கோடு ஒரு அப்படியே, அதாவது உங்களை பார்வை வந்து ரோடு மாதிரி ஒவ்வொரு புள்ளியும் ஸ்டாப் மாதிரி. பஸ்ஸு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வளைஞ்சு வளைஞ்சு போகும் இல்லைங்களா, ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிது, மறுபடியும் போகுது, அந்த மாதிரி கான்செப்ட்னு வச்சுக்கங்களேன். அப்போ கண்ணை வந்து பஸ்ஸாக நினச்சி நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டை நிறுத்தி நிறுத்தி போகணும். ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லேயும் கண்ணடிக்கணும். இங்கே பாருங்கள், பஸ் ஸ்டாண்டில் போய் கண்ணடிக்க சொல்லல, உங்களுக்கு புரியிருக்காது சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும்னா, இதை ஒரு அடிக்கு வச்சுக்கிட்டு பண்ணணும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நல்லா கவனிங்க, கருவிழி அசையக்கூடாது.